நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Tirupattur மாவட்டம் ஆம்பூர் பஜார் பகுதியில் ஹிந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில். இங்கு அர்ச்சகராக பணியாற்றி வரும் 40 வயது தியாகராஜன் என்பவர் அதே கோவிலில் 28 வயது தூய்மை பணியாளராக பணியாற்றும் திருமணமாகாத இளம் பெண்ணிடம் திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் ரீதியாக தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அர்ச்சகர் தியாகராஜனுக்கு மூன்றாவது தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மனைவியை பிரிந்து தன்னை திருமணம் செய்து கொள்வதாக இருந்த தியாகராஜன் தற்போது தன்னையும் ஏமாற்ற ஆரம்பித்ததால் ஆத்திரமடைந்த அந்த இளம்பெண் மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் தியாகராஜன் அர்ச்சகராக உள்ள கோவிலில் நான் கடந்த சில ஆண்டுகளாக தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் உழவாரப் பணி செய்து வந்தேன். அப்போது ஏற்பட்ட பழக்கத்தில் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி வலுக்கட்டாயமாக பாலியல் உறவில் ஈடுபட்டார். இப்போது திருமணம் செய்து கொள்ளாமல் மிரட்டல் விடுத்து ஏமாற்றி வருகிறார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசாருக்கு எஸ்பி ஸ்ரேயா குப்தா உத்தரவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சகர் தியாகராஜன் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. கைது நடவடிக்கைக்கு பயந்து அர்ச்சகர் தியாகராஜன் எஸ்கேப் ஆனார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சகர் தியாகராஜனை காவல்துறையினர் தேடி வந்தனர். பாலியல் புகாருக்குள்ளான தியாகராஜனுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 மனைவிகள் மற்றும் குழந்தைகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பாலியல் விவகாரம் தொடர்பாக அர்ச்சகர் தியாகராஜன் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் கோவில் செயல் அலுவலர் விளக்கம் கேட்டு குறிப்பாணை அனுப்பியிருந்தார். அதில் நடந்த சம்பவம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அவப்பெயரையும் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவிலின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தாங்கள் நிரந்தர பணியாளராக இருக்கும் போது திருக்கோவில் பணியாளர்களுக்கான ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கவில்லை என்பதையே இது சுட்டிக்காட்டுகிறது. எனவே தங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தை இக்கடிதம் பெற்ற 3 நாட்களுக்குள் செயல் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாக விளக்கத்துடன் நேரில் ஆஜராகி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் புதுச்சேரியில் உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த போது அர்ச்சகர் தியாகராஜனை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள் தனிப்படை காவல்துறையினர். அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவில் அர்ச்சகர் பணியிலிருந்து அவரை நீக்க கோவில் நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவர் பிரெஞ்சு தூதரகம் உள்ளிட்ட பல உயர்மட்ட அலுவலகங்களில் சிறப்பு பூஜைகளுக்கு பல முறை அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மனைவியை விட்டுவிட்டு தான் கோயில் அர்ச்சகராக இருக்கும் கோவிலில் பணிபுரியும் இளம் பெண்ணிடம் அத்துமீறல், அந்த இளம் பெண்ணையும் விட்டுவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என தாவ ஆரம்பித்ததால் கம்பி எண்ண ஆரம்பித்திருக்கிறார் அர்ச்சகர் தியாகராஜன். பாலிமர் செய்திகளுக்காக வாணியம்பாடி செய்தியாளர் விஜயகுமார்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.